கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தி வருகிற அன்பான ஆண்டவரே, உம்மை முழு மனதோடு போற்றுகிறோம், துதிக்கிறோம், ஆராதனை செய்கிறோம். ஆண்டவரே, இன்றைய நாளின் இறை வார்த்தையின் வழியாக ஆலயம் என்பது எது, அந்த ஆலயத்தில் எப்படி இறைவனின் மாட்சி நிறைந்திருக்கிறது, அந்த மாட்சியில் பங்கு பெறுகிற மக்களாக நாம் ஒவ்வொருவரும் எப்படி இருக்கின்றோம் என்பதை நீர் தெளிவுபடுத்துகிறீர் ஆண்டவரே. இதோ நான் உங்கள் நடுவே இருந்து உங்களுக்கு நான் நலம் நல்குவேன், உங்களை மாட்சியினால் நிரப்புவேன், உங்களுள் என் ஆவியார் குடிகொண்டிருப்பார் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குறுதி தருகிறார். சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் இயேசுவினுடைய சாட்சிகளாக வாழ விரும்புகிறவர் ஒவ்வொருவரும் கூட அவருடைய அன்பு பிள்ளைகளாக இந்த உலகத்தில் மன்னிப்பதிலும் இரக்கம் காட்டுவதிலும் அன்பு செய்வதிலும் தாட்சியோடு நடந்து கொள்வதிலும் பிறருக்கு உதவி செய்வதிலும் முன்மாதிரியான பிள்ளைகளாயிருக்க வேண்டும். இயேசு ஆண்டவர் நமக்காக அந்த கல்வாரி மலையில் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்தார் என்பது நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையின் வழியாக வெளிப்படுத்தி காண்பிக்கின்ற அவரின் சாட்சிகளாயிருக்க வேண்டும். நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிற போது, என் ஆண்டவர், என் மெஸ்ஸியா, என் மீட்பர், என் தேவன் இயேசு கிறிஸ்து எனக்கு தாயாக, எனக்கு தந்தையாக, என் நண்பனாக, என் உறவினராக, என் மீட்பராக, என் மெஸ்ஸியாவாக என் ஆண்டவர் இயேசு இருக்கிறார். அந்த இயேசு நம்முடைய வாழ்க்கையின் அனுபவமாக மாற வேண்டும். நம் ஒவ்வொருவருடைய செயல்களிலும் இயேசு வெளிப்பட வேண்டும். நல்ல மதிப்பீடுகளாய் அவர் வெளிப்படுகிற போதுதான் நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள் என்பதற்கான பதிலாகவே நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசுவின் பிரதிநிதிகளாய், இயேசுவின் அன்பு சாட்சிகளாய் இந்த உலகத்தில் வாழ்கிற போது நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவள் என்பதில் நாம் பெருமை கொள்ளலாம். அத்தகைய உணர்வு நிலையை பெற்று கிறிஸ்து நம் வாழ்வின் அனுபவமாக வாழ மாற வரம் வேண்டி செபிப்போம். ஆமென்.